உங்க குடும்பம் மட்டும் நல்லா இருந்தா போதுமா? முதல்வர் ஸ்டாலினுக்கு அண்ணாமலை கேள்வி. ஆரம்ப சுகாதார நிலையங்களில் டாக்டர்கள் பற்றாக்குறை, பள்ளி கல்வித்துறையில் வகுப்பறைகள் பற்றாக்குறை, அதல பாதாளத்தில் சட்டம் ஒழுங்கு என திமுக அரசின் அனைத்து துறைகளுமே தள்ளாடி கொண்டு இருக்கின்றன என தமிழக பாஜ முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். அவரது அறிக்கை. பள்ளி கல்வி அமைச்சரின் சொந்த மாவட்டமான திருச்சி மணப்பாறை அருகே வையமலைப்பாளையம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் மது போதையில் ஆசிரியர் ஒருவர் வகுப்பறைக்கு வந்துள்ளார். திருச்சியில் ஏற்கனவே வகுப்பறைகள் இல்லாமல் மரத்தடியில் கல்வி கற்கும் நிலையில் தற்போது ஆசிரியர் ஒருவர் குடி போதையில் பள்ளிக்கு வந்திருப்பது பள்ளி கல்வித்துறையின் அவல நிலையை காட்டுகிறது. ஆனால் சூப்பர் சிஎம் கையில் ஆட்சியை கொடுத்துவிட்டு தினமும் நாடகம் நடித்துக் கொண்டிருக்கும் முதல்வர் ஸ்டாலின் இது பற்றி எந்த கவலையும் இல்லாமல் மீண்டும் மக்களை ஏமாற்ற கிளம்பிவிட்டார். உங்கள் குடும்பம் மட்டும் நன்றாக இருந்தால் போதுமா முதல்வர் அவர்களே? பள்ளி மாணவ மாணவியர் எதிர்காலத்துக்கு யார் பொறுப்பு என்று வீடியோ ஆதாரத்துடன் அண்ணாமலை கேட்டுள்ளார்.
இதுதான் எங்களோட ஸ்கூலோட நிலவரம். எங்க ஸ்கூலுக்கு நிரந்தரமான வாத்தியார் யாரும் இல்லை. இந்த எங்க ஸ்கூலோட வாத்தியாரோட நிலவரம் இதுதான். நீங்க நல்லா பாத்துக்கோங்க.
நல்லா இருக்கா உங்களுக்கு? சொல்லுங்க. பாடம் எடுக்கிற ஒரு ஒரு
அரசு பள்ளியின் நிலைமை. பணம் படைத்த பிள்ளைகள் தனியார் பள்ளியில் படிக்க வைப்பார்கள். பணம் இல்லாதவர்கள் அரசாங்க பள்ளியில் படிக்க வைப்பார்கள். இவர்கள் இப்படி செய்யும் நிலையில் தனியார் அரசாங்க பள்ளியில் படிக்கும் குழந்தைகள் எப்படி படிப்பார்கள்? அதில் பகுதி நேரம் போராட்டம் என்று போராட்ட களத்துக்கு சென்று விடுவார்கள் வீரர்கள். பகுதி நேரம் ட்ரைனிங் என்று சொல்லி ட்ரைனிங் சென்டருக்கு சென்று விடுவார்கள். மீதி உள்ள நேரத்தில் அந்த குழந்தைகள் என்ன படிப்பார்கள்? குழந்தைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியே.